திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று நாற்பது. அதிகாரம் பேதைமை. தர்மர் ராஜசூயம் என்னும் வேள்வியை இந்திரபிரதத்தில் செய்தார். அதில் அரசர், வேதியர், முனிவர் முதலிய பலரையும் அங்கு வரவழைத்திருந்தார். பல தேசத்திலிருந்தும் சிறந்தவர்கள் பலரும் அவ்விழாவினை காண குவிந்திருந்தனர். வந்திருந்த அனைவருக்கும் நல்ல உணவும் உறைவிடமும் கொடுத்து நன்கு உபசரித்து வேள்வியை நல்ல முறையில் முடித்தார். அவ்வேள்வியில் வியாசர், பரசுராமன் போன்ற முனிவர்களும் பீஷ்மர், துரோணர் போன்ற பெரியவர்களும் இருந்தனர். அந்த அவையில் யாருக்கு முதலில் மரியாதை செய்ய வேண்டும் என தர்மர் கேட்டார். அதற்கு வியாசர் முதலியவர்களெல்லாம் கண்ணனே அதற்கு தகுந்தவர் என்றனர். தர்மரும் அதை கேட்டு மகிழ்ந்து கண்ணனுக்கு மரியாதை செய்ய எழுந்தார். அப்போது அங்கே இருந்த சிசுபாலன் அவ்வாறு செய்யக்கூடாது என்று சினந்து தடுத்தார். சபையில் இருந்தவர்களெல்லாம் சிசுபாலனின் பேச்சை கேட்டு மனம் கலங்கினர். மொத்த சபையினரும் கண்ணனை ஏற்றுக்கொண்டிருந்த பொழுது, மேலும் வேள்வியும் சிறப்பாக முடிந்து மிகவும் மகிழ்ச்சியாக நிறைவு பெறுகின்ற வேளையில் சிசுபாலனின் இத்தகைய எதிர்ப்பு அனைவருக்கும் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. அதே வேளையில் சிசுபாலன் சபையில் யாரும் ஏற்றுக்கொள்ளாத மொழிகளில் கண்ணனை பற்றி அவதூறு பேசினார். இதனை கேட்டதும் அனைவரும் சிசுபாலனை கண்டு மனம் வெதும்பினர். அவருடைய பேச்சு ஒரு பேதையின் பேச்சைப் போலவே இருந்தது. சிசுபாலனின் அத்தகைய பேச்சால் சண்டை மூண்டது. அதுவே சிசுபாலனின் அழிவுக்கும் காரணமாக அமைந்தது. மேலோர்கள் கூடியிருக்கின்ற அவையிலே பேதை ஒருவர் புகுதல் என்பது காலினை கழுவாமல் படுக்கையறையில் காலினை வைத்தாற்போல் மிகவும் இழிவானது என்பதை களா அக்கால் பள்ளியில் வைத்தற்றால் சான்றோர் குழா அத்து பேதை புகழ் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பேதையின் வரவு அழிவு, மேதையின் வரவே ஆக்கம்.